வணக்கம். Nifty August futures trend August 21, 2024 அன்று எப்படி இருக்க போகிறது என்பது பற்றி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோ எடுக்கப்பட்ட நேரம் காலை 8:35, ஆகஸ்ட் 21, 2024. இதை நீங்கள் ஃபேஸ்புக்கில் பார்த்துட்ருக்கீங்கன்னா இதில் ரீல்ஸில் வந்து 1.5 நிமிஷம் தான் இருக்கும். ஃபுல் வீடியோ வந்து எங்களுடைய தமிழ் பங்குச்சந்தை நிலவரம் பேஜில் வெளியிட்டிருப்போம், அதை பார்த்துக்குங்க. சரி, இப்போ வந்து என்ன நிலைகள்? நேற்று வந்து 24,711.25 என்ற நிலையில் க்ளோஸ் ஆயிருந்துச்சு. என்ன ட்ரெண்டுன்னு பார்க்கணும். நேற்று கேண்டிலை வச்சு செக் பண்ணும்போது, நேற்றைய க்ளோசிங் வச்சு செக் பண்ணும்போது என்னுடைய ஃபார்முலா படி இன்ட்ராடே ரேலி இருக்கும், அதே சமயம் சாப்பி ட்ரெண்ட், அதாவது வொலட்டிலிட்டி இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இதுதான் ட்ரெண்டு. சரி, என்ன நிலைகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல கிஃப்ட் நிஃப்டி என்ன நிலையில் வர்த்தகமாகுதுன்னு பார்க்கணும். 24,698 என்ற நிலையில் இப்போது வர்த்தகமாகி கொண்டிருக்கிறது. அப்போ இந்த நிலையில் ஓப்பன் ஆகும்னு எதிர்பார்க்கலாம். இது வந்து slightly gap down to flat to gap down opening. சரி, இப்போ 24,698இல் ஓப்பன் ஆகுதுன்னு வச்சுக்கிட்டா அதற்கும் கீழே வர்த்தகமானால் டவுன் ட்ரெண்டு, டவுன் டார்கெட் 24,616. சரி, அதே சமயம் அதற்கு மேலே வர்த்தகமானால் அப் ட்ரெண்டு, அப் டார்கெட்டு 24,741, 24,741 அப் டார்கெட்டு. இதுதான். சரி, இப்போ நான் மேல்நிலையும் சொல்லிட்டேன், கீழ்நிலையும் சொல்லிட்டேன். இதை இப்போ என்னென்னா, இதை தாண்டினால் என்ன செய்வது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 24,741 தாண்டினால் நேராக 24,946க்கு செல்லக்கூடும். ஆனால் இது என்னென்னா, இந்த 24,741க்கும் 24,946க்கும் இடையில் மிகப்பெரிய கேப் இருக்குது. இது வந்து சாதாரணமாக இது வந்து ஃபால்ஸ் சிக்னல் உருவாக்கலாம். எப்படின்னு கேட்டால், இப்படி கிராஸ் பண்ணும்போது இப்படி மேலே போயிட்டே இருக்கணும். எங்கேயாவது நடுவில் ரிவர்ஸ் ஆகி திரும்பி 24,741 உடைத்தால் கதை கந்தலாகிவிடும். அதே சமயம் 24,741க்கு மேலே ஹோல்டு செய்தால் இந்த 24,946 சாத்தியம். சரி, இப்போ கீழ்நிலைகள் பார்த்துருவோம். 24,616 உடைத்தால் என்ன செய்வதா? 24,616 உடைத்தால் 24,306 என்ற நிலை வரை விழ வாய்ப்பு. ஆனால் அதே சமயம் 24,614 உடைத்து கீழே செல்லும் பட்சத்தில் இப்படி நேராக செல்ல வேண்டும் கீழே. அதே சமயம் எங்காவது ரிவர்ஸ் ஆகி 24,616 கடந்தால் ஷார்ட் அடித்தவர்கள் நிலை திண்டாட்டம். அதனால் அதற்கு தகுந்தாற்போல் வர்த்தகத்தை அமைத்துக் கொள்ளுங்கள். இப்போ ட்ரெண்டை சொல்லிட்டேன், நிலைகளை சொல்லிட்டேன், அதற்கு தகுந்தாற்போல் வர்த்தகத்தை அமைத்துக் கொள்ளுங்கள். எங்களது யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறவாமல் பெல் ஐக்கானை அழுத்துங்கள். பெல் ஐக்கானை அழுத்துவதன் மூலம் புதிய வீடியோக்கள் போடும்போது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ் வந்துவிடும். எங்களது யூடியூப் வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், கமெண்ட் செய்யுங்கள் மற்றும் உங்களது நண்பரிடம் ஷேர் செய்யுங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.